இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கருடன் சம்பா அரிசியில் பிரைடு ரைஸ் செய்ய போகிறோம். ஒரு கப்பு கருடன் சம்பா அரிசி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒலை வச்சுக்கலாம். ஒலை கொதி வந்தாச்சு. கருடன் சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். சோறு வெந்தாச்சு, இறக்கி வடிச்சிக்கலாம். சோறை பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். வறுத்தாச்சு, வேறு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வணக்கிக்கலாம். ஒரு கப்பு பீன்ஸு, ஒரு கப்பு முட்டைகோஸு, ஒரு கப்பு கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்து வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, கருடன் சம்பா சோத்தை சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், வறுத்த முட்டையை சேர்த்து கிண்டிக்கலாம். கருடன் சம்பா அரிசி பிரைட் ரைஸ் ரெடி. இறக்கி வச்சிக்கலாம்.